கண் மருத்துவர் சங்கத்தின் எழுபத்தி ஓராவது ஆண்டு மாநாட்டு விழா நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இந்த அமைப்பைச் சேர்ந்த பெருமதிப்புக்குரிய நிர்வாகிகளே, மரியாதைக்குரிய அத்திக் ஷேக் அவர்களே, சாய்ராம் கோபால் அவர்களே, நிர்மல் ஃப்ரெட்ரிக் அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மொழிவர்மன் அவர்களே, மரியாதைக்குரிய ravichandranashwin அவர்களே, ஸ்ரீராம் கோபால் அவர்களே, இந்த சிறப்பான நிகழ்வில் பங்கேற்று இன்றைக்கு இந்த சங்கத்தின் புதிய தலைவராக பொறுப்பேற்கும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மகிழ்ச்சி நிறைந்த நன்றியினையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மெட்ராஸ் மாநில கண் மருத்துவர்கள் சங்கம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஜோசப் ஞானடிக்கம், மருத்துவர் டி வி ரங்கநாதன், மருத்துவர் சங்கர் ராவ் போன்றவர்களால் துவங்கப்பட்டு இன்றைக்கு நாலாயிரம் உறுப்பினர்களை கொண்ட ஒரு மிகப்பெரிய இயக்கமாக வளர்ந்து கொண்டு வளர்ந்திருக்கிறது என்பது மகிழ்ச்சியான விஷயம். அந்த வகையில் இந்த சங்கத்தின் தலைவர்களாக நிர்வாகிகளாக இருந்து அருள்மொழிவர்மன் அவர்களும், சுஜாதா மோகன் அவர்களும், ஸ்ரீராம் கோபால் அவர்களும், பாலாஜி ராமநாதன் போன்றவர்களும் நிர்வாகிகளாக இருந்து இந்த மிக சிறப்பான மாநாடுகள் மாநாட்டினை முன்னெடுத்து வெற்றியை பெற்று வெற்றி பெற பாடுபட்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக என்னுடைய பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ்நாடு அரசு கண்கள் மற்றும் கண் மருத்துவத்தின் முக்கியத்துவத்தை உணர்ந்து பல்வேறு வகையான பணிகளை செய்து வருகிறது. அரசு மருத்துவமனைகள் மட்டுமல்லாது தமிழகத்தில் இருக்கிற தனியார் கண் மருத்துவமனைகளும் இன்றைக்கு கண் மருத்துவ சேவைக்கு ஒரு மிகப்பெரிய அளவிலான பங்களிப்பை அரித்து அளித்து வருகிறது என்பதை நாம் அனைவருமே நன்றாக அறிவோம். அந்த வகையில் இன்றைக்கு தமிழ்நாடு மருத்துவத்துறையில் ஒரு மிக சிறந்த அளவிலான அனைவரும் பாராட்டும்படியான ஒரு நிலையை பெற்றிருக்கிறது என்பதையும் நாம் அறிவோம். அண்மையில் கடந்த மாதம் அமெரிக்காவில் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் நான் உரை நிகழ்த்துவதற்கு சென்றபோது ஒரு பத்துக்கும் மேற்பட்ட மருத்துவ நிபுணர்களோடு ஏராளமான அமர்வுகளில் பங்கேற்கிற அந்த வாய்ப்பை பெற்று தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிற மருத்துவ திட்டங்கள், குறிப்பாக அரசு மருத்துவமனைகளாக இருந்தாலும் தனியார் மருத்துவமனைகளிலும் இந்த காப்பீட்டு திட்டத்தின் பலனால் இன்றைக்கு பயன்பட்டு கொண்டிருப்பவருடைய எண்ணிக்கை, மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம், இதயம் காப்போம், சிறுநீரக பாதுகாப்பு திட்டம், பாதம் பாதுகாப்போம் திட்டம், மக்களை தேடி மருத்துவ ஆய்வக திட்டம், தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம், செயற்கை கருத்தரித்தல் திட்டம் என்று இன்றைக்கு தமிழ்நாட்டில் புதிது புதிதாக செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிற இந்த திட்டங்கள் குறித்தெல்லாம் பேசிய போது அமெரிக்காவின் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த மருத்துவ விற்பனர்கள் மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சி அடைந்ததோடு மட்டுமல்லாது இந்த அளவுக்கான திட்டங்கள் வேறு எங்கும் இல்லை என்பதை உணர்ந்து மகிழ்ச்சியோடு பாராட்டினார்கள்.
அதோடு மட்டுமல்ல, அதை தொடர்ந்து பால்டிமோரில் இருக்கிற ஜான் ஹாப்கின்ஸ் பல்கலைக்கழகத்திலும் அந்த மருத்துவ மாணவர்களிடையே உரையாற்றும் போது இந்த திட்டங்களை எல்லாம் எடுத்து சொன்னபோது மாணவர்களும் அவர்களுடைய மகிழ்ச்சியை பெரிய அளவில் வெளிப்படுத்தினார்கள். தொடர்ந்து வாஷிங்டன் டிசியில் இருக்கிற உலக வங்கியின் மூத்த துணைத் தலைவர்களுடனான ஒரு மாநா ஒரு கூட்டத்தில் தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்படுகிற திட்டங்கள், குறிப்பாக இந்த இன்னுயிர் காப்போம் என்ற இந்த திட்டத்தில் தமிழ்நாட்டில் தனியார் மருத்துவமனைகளும் அரசும் இணைந்து எத்தனை மருத்துவமனைகளில் அந்த திட்டம் பயன்பாட்டில் இருக்கிறது, அந்த திட்டம் தொடங்கப்பட்டதற்கு பிறகு எவ்வளவு பேர் பயன்பெற்றிருக்கிறார்கள் என்கின்ற அந்த செய்தியை சொன்னபோதும், தமிழ்நாட்டில் இந்த காப்பீட்டு திட்டத்தில் எவ்வளவு மருத்துவமனைகள் இருக்கிறது, ஒவ்வொரு குடும்பத்திற்கும் எவ்வளவு அந்த காப்பீட்டு திட்டத்தின் மூலம் பயன் கிடைத்து கொண்டிருக்கிறது என்கின்ற பட்டியலை சொன்னபோது உலக வங்கியின் அலுவலர்கள் மிகப்பெரிய அளவில் மகிழ்ந்து பாராட்டி, இதே போன்று உலக உலகம் முழுவதும் இருக்கிற நாடுகளுக்கு இந்த திட்டங்கள் சென்றடைய வேண்டும் என்கின்ற வகையில் தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தினார்கள். அந்த வகையில் கூட கடந்த வாரம் தாஜ் கோ தாஜ் ஹோட்டலில் இந்தியாவின் ஒரு பன்னிரெண்டு மாநிலங்களிலிருந்தும் அதேபோல் இலங்கை, மலேசியா போன்ற நாடுகளிலிருந்தும் கூட இன்றைக்கு அந்த ஒரு உலக வங்கி ஏற்பாடு செய்த ஒரு கூட்டம் நடத்தப்பட்டு அதிலும் கூட தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்படுகிற திட்டங்கள் குறித்து மிகப்பெரிய அளவில் சிலாகித்திருக்கிறார்கள். இதையெல்லாம் எடுத்து சொல்வதற்கு காரணம், அரசு மருத்துவ நிர்வாகம் மட்டுமல்லாது தனியார் மருத்துவ நிர்வாகங்களும் இன்றைக்கு ஒருங்கிணைந்து ஒரு மிகப்பெரிய அளவிலான மருத்துவ சேவையை தமிழகத்தில் ஆற்றி வருகிறது என்பதை நாம் நன்றாகவே அறிவோம். இங்கே எனக்கு முன்னால் வீற்றிருக்கிற பெருமதிப்பிற்குரிய மருத்துவர் ராஜன் அவர்கள் எனக்கு தெரிந்து ஒரு இருபது ஆண்டுகளுக்கு மேலாக எங்கள் குடும்ப மருத்துவர், எங்களை அவர் கண் போல் எங்கள் கண்களை பாதுகாத்து வருபவர். அவர் இன்றைக்கு சென்னை மாநகராட்சியின் நான் மேயர் பொறுப்பேற்றிருந்த சமயத்தில் ரோட்டரி சங்கத்தோடு இணைந்து ஒரு கிராமங்கள் முழு கிராமங்கள் வாரியாக சென்று கண் பரிசோதனை செய்கிற கண் அந்த செய்து அவர்களுக்கு உதவி செய்கிற அந்த திட்டத்தை தொடங்கி அன்று முதல் இன்று வரை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஏராளமான அமைப்புகள் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களோடு இணைந்து இந்த கண் பரிசோதனைகள் செய்வதும் அவர்களுக்கு அந்த பார்வை அளிப்பதற்குரிய பல்வேறு விஷயங்களை கண் மருத்துவர்கள் செய்து வருகிறார்கள். அநேகமாக எனக்கு தெரிந்து தன்னார்வலர்களோடு தன்னார்வ தொண்டு நிறுவனங்களோடு சேர்ந்து மற்ற மருத்துவத்துறையைச் சேர்ந்த வல்லுநர்கள் எந்த துறையில் அதிகம் பேர் பொதுமக்களுக்கு இலவசமாக சேவை செய்வதற்கு முகாம்களை நடத்துகிறார்கள் என்றால் அது தமிழ்நாட்டில் கண் மருத்துவத்தில்தான் அதிகமான முகாம்கள் கிராமங்களிலும் நடக்கிறது, மாநகர பகுதிகளிலும் நடக்கிறது. ஏழை எளியவர்களுக்கான இலவச மருத்துவ சேவை என்பது இந்த முகாம்களின் வாயிலாக தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு நம்முடைய சென்னையில் கூட ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு மருத்துவ கட்டமைப்பை கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்னால் ஒரு அறுபது கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான கட்டிடத்தை எழும்பூரில் திறந்து வைத்தார்கள். அதில் இன்றைக்கு ஏராளமான அதிநவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய கருவிகள் இன்றைக்கு பயன்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை அரசு கண் மருத்துவ நிர்வாகங்கள் என்று எடுத்துக்கொண்டால் மண்டல கண் மருத்துவமனை ஒன்று எழும்பூரிலும், அரசு மருத்துவக் கல்லூரிகள் தமிழ்நாட்டில் இன்றைக்கு முப்பத்தி ஆறு இடங்களில் இருக்கிறது. அத்துணை மருத்துவமனைகளிலும், மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகள் முப்பத்தி எட்டிலும், அரசு மருத்துவமனைகளில் ஒரு இருபத்தி ஆறிலும், காணொலி கண் பரிசோதனை மையங்கள் என்கின்ற வகையில் ஒரு முப்பத்தி எட்டிலும், கண் வங்கிகள் என்கின்ற வகையில் ஒரு இருபத்தி எட்டு இடங்களிலும், பதினோரு புதிய நடமாடும் கண் மருத்துவ பிரிவுகளும் இன்றைக்கு செயல்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் கண் மருத்துவத்திற்கென்று இவ்வளவு கட்டமைப்புகள் இருக்கிற இதே நிலையில் தமிழ்நாட்டில் தனியார் கண் மருத்துவமனைகளும் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் தமிழகத்தில் தங்களுடைய சேவையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் இன்றைக்கு இந்த கண் மருத்துவத்திற்கு ஒரு மிகப்பெரிய அளவிலான வரவேற்பும் வாய்ப்பும் தமிழகத்திலே இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் நன்றாகவே உணர்வோம். அந்த வகையில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது கண்ணொளி காப்போம் என்கின்ற ஒரு திட்டத்தை பள்ளிகளில் கொண்டு வந்து அந்த திட்டத்தின் மூலம் இன்றைக்கு கூட கடந்த ஆண்டில் மட்டுமே ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் கண்ணாடிகள் ஏழு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் ரூபாய் செலவில் பள்ளி குழந்தைகளுக்கு இன்றைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அனைத்து குழந்தைகளுக்கும் பிறந்தவுடன் கண்புரை, விட்டமின் ஏ குறைபாடு, பிறவி கண் குறைபாடு போன்றவ போன்றவைகள் உள்ளனவா என்பதை பரிசோதனைகள் செய்கிற சிகிச்சைகள் தொடர்ந்து இன்றைக்கு வழங்கப்பட்டு வருகிறது. தமிழக அரசு மருத்துவமனைகளில் குறை குறைமாத மற்றும் குறைந்த எடையுடன் பிறக்கிற குழந்தைகளுக்கு விழித்திரையில் ஏற்படுகிற ரெட்டினோபதி ஆஃப் ப்ரீமெச்சூரிட்டி பரிசோதனை காணொலி வாயிலாக இன்றைக்கு செய்யப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. ஏழை எளிய முதியோர்கள் மற்றும் குழந்தைகளுக்கு கண்களில் ஏற்படும் குறைபாடுகள் மற்றும் ஒளி விலகல் பிழையை கண்டறிந்து தேவைக்கேற்ப இலவச கண்ணாடிகள் வழங்கும் திட்டமும் தமிழ்நாட்டில் மிக சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆக அரசு மருத்துவ நிர்வாகங்களும் தனியார் மருத்துவமனைகளும் மிக சிறப்பாக இன்றைக்கு தங்களுடைய பங்களிப்பை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் ஒரு நாலாயிரம் மருத்துவர்கள் உள்ளடக்கிய ஒரு சங்கம் இந்த அளவுக்கு கட்டுக்கோப்பாக ஒரு ஏழா எழுபத்தி ஓராவது ஆண்டு விழாவை கொண்டாடுவது என்பது மகிழ்ச்சியான விஷயம். வருகிற போதே நம்முடைய இந்த அமைப்பை சேர்ந்த நிர்வாகிகள் சொன்னார்கள், காலையிலிருந்து ஒரு ரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் ஒருங்கிணைந்து இந்த மாநாட்டை சிறப்பித்திருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். உண்மையிலேயே இது ஒரு பெரிய விஷயம். ஒரு நாள் முழுவதும் நடைபெறுகிற மாநாடு இரவு ஐந்து மணியை மாலை ஐந்து மணியை கடந்ததற்கு பிறகும் இறுதி நிகழ்ச்சிகளிலும் கூட இவ்வளவு பேர் பங்கேற்றிருப்பது என்பது எந்த அளவுக்கு இந்த அமைப்பின் மேல் நீங்கள் ஆர்வத்துடன் இந்த அமைப்பில் பங்காற்றி கொண்டிருக்கிறீர்கள், பணியாற்றி கொண்டிருக்கிறீர்கள் என்பதற்கு இது ஒரு சான்று என்பதை மகிழ்ச்சியோடு எடுத்து கூறி, இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை நான் ஐந்து மணிக்கெல்லாம் வர வேண்டும் என்கின்ற வகையில் பணித்திருந்தாலும் இன்று மாலை நானும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறையின் அமைச்சர் திரு உதயநிதி அவர்களும், நீர்வள ஆதாரத்துறையின் அமைச்சர் திரு துரைமுருகன் அவர்களும், பொதுப்பணித்துறையின் அமைச்சர் திரு எ வ வேலு அவர்களும், நகராட்சி அமைச்சர் பெருமதிப்பிற்குரிய நேரு அவர்களும், நம்முடைய இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்களும் சென்னையில் வடகிழக்கு பருவமழை எதிர்நோக்கி இருக்கிற இந்த சூழலில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளாக எடுக்கப்பட வேண்டிய ஒரு கூட்டம், கலந்தாய்வு கூட்டம், அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டிய சூழல் இருந்த காரணத்தினால் அது முடித்து இங்கே வருவதற்கு காலதாமதமாக ஆனது. எனவே என்னுடைய தாமதத்திற்கு வருத்தத்தை தெரிவித்து இந்த சிறப்பான வாய்ப்புக்கு நன்றியினை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.